ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கத்திரிக்காயில் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட காரக்குழம்பு மாதிரியே தான் இருக்குது. பட் இது தொக்கு மாதிரி இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி பூசணிக்காய் யூஸ் பண்ணி சிம்பிளாக வந்து ஹல்வா மாதிரி செஞ்சுருந்தாங்க. ஸோ ஸ்வீட் ரெசிபி தான் அது, ரொம்ப சிம்பிள் ரெசிபி. இந்த கத்திரிக்காய் தொக்கும் இந்த பூசணிக்காய் ஹல்வாவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு இந்த மாதிரி கடை வந்து எடுத்துக்கோங்க. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து தேவைக்கேற்ப எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம் சேர்த்து நீங்கள் தாளிச்சுக்கோங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், அந்த பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஸோ வெங்காயம் வந்து ஒரு ஹாஃப் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளியும் சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஸோ வதங்கட்டும். இதுக்கு நடுவில் இந்த கத்திரிக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. கட் பண்ண கத்திரிக்காய் வந்து நம்ம அந்த வாணலியில் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வதக்க விடணும்.
ఇది ముళ్ళ వంకాయ, ముళ్ళు ఉంది పైన, అది టేస్ట్గా ఉంటుంది. అదంతా వేలూరులో తిన్నాం. స్టేషన్ కాడ ఎప్పుడైనా చూస్తే హోటల్లో తీసుకొచ్చు. వాళ్ళు ముళ్ళు మొక్కలు కూడా వస్తుంది.
వీళ్ళంగిట్లో రెండుమే தான் ఉంటుంది. నేను ఎప్పుడు
ఈ ముళ్ళ వంకాయ తీసుకో, బాగుంటుంది, పులుసు అంతా బాగుంటుంది. చూడు కలర్ కూడా బాగుంది. కుచ్చు వంకాయ అయితే తీసుకొస్తారు ముందు 10 పైసలు సగం పోడుస్తుంది, బాగుంటుంది ఫ్రెష్. చూడు ఎట్లుంది చూడు. అదే ఈ కాయ ఎంత ముదిరిపోయింది. ఇట్లా ఉందంటే వంకాయ పులుసు నూనె వంకాయ ఇది ఎట్లుంటుందో తెలియదు.
இப்போ இந்த கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா இந்த முள் கத்திரிக்காய்னு இருக்குமா, அது வந்து நல்லாயிருக்கும். அது எப்பயா இருந்தாலும் அது வந்து வாங்கிக்கோ, அதுதான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், நல்லாவும் இருக்குது, உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாரு, மற்றதெல்லாம் வந்து முத்தி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அம்மா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மி ரேட்லலாம் வாங்கி சமைச்சிருக்காங்களாம். இப்போ எல்லாமே விலை கூடி போச்சுன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாணலியில் அந்த கத்திரிக்காய் பீசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுனாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து இந்த மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஸோ மேலே வந்து தட்டு போட்டு நல்லா வந்து அது வேக விடுங்க. அதாவது ஹீட்டில் வைங்க, நல்லா வதங்கும் இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில தூள் வகைகள் எல்லாம் சேர்க்குறாங்க பாருங்கள். அதில் மிளகாத்தூள் இருக்குது, மல்லித்தூள் இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த மசாலா வந்து நாங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுப்போம். அந்த குழம்பு மசாலாவையும் பார்த்தீங்கன்னா சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இந்த புளி கரைச்சல் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து கலந்துட்டு நம்ம நல்லா மறுபடியும் வந்து கொதிக்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் தேவைக்கேற்ப உப்பு வந்து செக் பண்ணிக்கிட்டு உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே போல் வெல்லம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் எல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாம் கூட குறைய வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இனிப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்க்காம கூட விடலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புளிப்பு வேணும்னா அப்போ அந்த புளிக்கரைச்சல் நிறைய ஊற்றலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சமைக்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கே புரிய வரும். அதனால் இதெல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு நல்லா வந்து வதக்குங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் அல்வா வந்து ரொம்ப சிம்பிள் தான். அந்த பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. அது வந்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து மேஷ் பண்ணிக்கலாம். ஸோ மேஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்து கிடைக்கும். அப்போ அதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வெல்லமோ ஒரு 2 கப்பு வெல்லமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்வீட் வந்து மாறுபடும். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் வந்து தண்ணி கன்சிஸ்டன்சி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த உடச்ச கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு அந்த தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து அம்மா சேர்த்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அல்வா வந்து ரெடி ஆகிடும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம நெய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம விட்டுட்டு நல்லா வந்து கலந்துட்டா நமக்கு இந்த ரொம்ப சிம்பிளாக இந்த அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய் அல்வா வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பிட்டாலும் நல்லா இருக்குது, சூடாறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் நல்லா இருக்குது. ரொம்ப சிம்பிள் தான், நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதே போல் இந்த கத்திரிக்காய் தொக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுட சாதத்துக்கு நெய் விட்டு கலந்து அது உப்பு கூட குறைவு இருந்தால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபிஸ் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.